الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவக்கம். அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் திருக்குர்ஆனுடைய தஃசீரை நாம் கேட்டு வருகிறோம். எதை நாம் கேட்கிறோமோ அதை உள்வாங்கி அதன் பிரகாரம் நடப்பதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சூரத்து தாஹாவுடைய தஃசீர் நடந்து கொண்டிருக்கிறது. சூரத்து தாஹாவிலே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து, அவர்களுடைய சமூக மக்களை குறித்து, அவர்களோடு நபி நடந்து கொண்ட விதம், அந்த சமூக மக்கள் நபியோடு நடந்து கொண்ட விதம், இதை பற்றியெல்லாம் விரிவாக அல்லாஹ் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறான். அதிலே தீ என்கிற மைதானத்தில் மாட்டிக்கொண்டவர்களுக்கு அல்லாஹ் செய்த உபகாரங்களை எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய அருளான ரிசுக்கு, தூய்மையான அந்த ரிசுக்கு அங்கிருந்து சொர்க்கத்தில் இருந்து வருகிற பொழுது அதை நீங்கள் உண்ணுங்கள், அதை நீங்கள் அவநம்பிக்கையோடு சேமி சேமிக்காதீர்கள். அப்படி சேமித்தால் எனது கோபம், எனது சாபம் உங்கள் மீது இறங்கிவிடும் என்று எச்சரிக்கை செய்தான். ஆனாலும் கூட அந்த மக்கள் அவநம்பிக்கையில சேமிக்க தொடங்கிய காரணத்தினால் அவர்களுக்கு அந்த உணவு வரத்து நின்றுவிட்டது. இந்த நிலையில் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கும் அதை தொடர்ந்து மக்களுக்கும் சொல்கிற செய்தி என்னவென்றால், மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான். ஆனால் அந்த தவறையே தொடர்ந்து இருக்காமல் யார் அந்த செய்த தவறை நினைத்து வருந்தி திருந்தி அதிலிருந்து விடுதலை பெறுகிறார்களோ, அதிலிருந்து வெளியேறுகிறார்களோ, இன்னும் நம்பிக்கை கொண்டு நற்கர்மங்கள் செய்கிறார்களோ, நற்கர்மங்கள் சாலிஹான அறக்காரியங்களை செய்து சும்மஹ்ததா அதே நிலையில் தொடர்ந்து நேர் மார்க்கத்தில் நேரான வழியில் தொடர்ந்து பயணிக்கின்றார்களோ அவர்களுக்கு நான் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்ற அருளான செய்தியையும் அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்லி காண்பித்தான். எனவே தௌபா என்பது நாம் செய்த பாவங்களினால் ஏற்பட்ட கரைகளை போக்கி அதை சுத்தம் செய்யக்கூடியதாக அது இருக்கிறது. நாம் பாவம் செய்கிற காரணத்தினால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற காரணத்தினால் கல்பிலே கரை படிந்து விடுகிறது, கல்பு அழுக்காகி விடுகிறது. அழுக்கான அந்த கல் கல்பை அழுக்கை நீக்குவதற்கான சோப்பு தான் தௌபா. சோப்பு என்பது வெளிப்படையான அழுக்குகளை, உடலிலே ஏற்படுகிற அழுக்குகள், உடையிலே ஏற்படுகிற அழுக்குகள், அந்த அழுக்குகளை சோப்பு எவ்வாறு நீக்குகிறதோ அதே மாதிரி சோப்பினுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தௌபா அகத்தில் இருக்கக்கூடிய அகத்தை, ஆணவத்தை, அகம்பாவத்தை, பொறாமையை, பெருமையை.
கசடு இது கசடை தீய எண்ணங்களை எல்லாம் அந்த தௌபா சோப்பை போன்ற சுத்தமாக்கிவிடும், பளபளக்க செய்துவிடும் என்பது இந்த வசனத்தின் வழியாக நமக்கு சொல்லப்படுகிற செய்தி. ஒரு மனிதர் தின்னூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே வந்து சொன்னார், நான் என்ன செய்யட்டும், நான் எப்பொழுது எஜமானனுடைய வாசலிலே நின்றாலும் அல்லாஹுவை வணங்கி வழிபட்டாலும் சோதனை என்னை திருப்பி விடுகிறது, சோதனையும் வேதனையும் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது தின்னூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், குன் கஸ்ஸபிய்யி மஅ உம்மிஹி, நீ எப்படி ஆகிவிட வேண்டும் என்றால், ஒரு குழந்தை, ஒரு சிறுவன் தன் தாயோடு எப்படி நடந்து கொள்வானோ, தாயோடு எப்படி இருப்பானோ அதை போல நீ ஆகிவிடு என்று சொன்னார்கள். தாய் அவனை அடிக்கிறாள். சில சமயங்களிலே குழந்தையை கண்டிப்பதற்காக, அவனை திருத்துவதற்காக தாய் அவனை அடிக்கிறாள். அப்படி அடித்தாலும் கூட அவன் அந்த தாயிடத்திலே தான் திரும்பவும் சென்று தன்னை தற்காத்துக் கொள்ளும்படி வேண்டுகிறான். குழந்தையை நாம் அடிக்கிற பொழுது அந்த குழந்தை அடிக்கிற தந்தை இடத்திலேயே அல்லது தாயிடத்திலேயே திரும்ப ஓடி வருகிறது. அதை போல தொடர்ந்து அந்த குழந்தை தன்னிடத்திலே ஓடி வருகிற பொழுது சேர்த்துக் கொள்கிறாள் அந்த தாய். அதை போல நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் வருகிற பொழுதெல்லாம் உங்களுக்கு சோதனை என்ற அடி விழுந்தாலும் அந்த அடியை பொருட்படுத்தாது கிருபையுள்ள ரஹ்மான், கருணையுள்ள ரஹ்மான், ஒரு தாய் அல்ல எழுபது தாயினுடைய இரக்கத்தை விட மேலான இரக்கம் கொண்ட அந்த அல்லாஹ், அவனிடத்திலேயே திரும்ப திரும்ப நீங்கள் வருகிற பொழுது, அவனுடைய வாசலையே நீங்கள் தட்டுகிற பொழுது அந்த கதவு திறந்து விடுகிறது, உங்களை உள்ளே அவன் சேர்த்துக் கொள்கிறான் என்றார்கள் தின்னூரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். புதைல் இப்னு இயாத் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், நான் ஒரு காட்சி கண்டேன். ஒரு வீட்டிலே ஒரு தாய் குழந்தையை அடிக்கிறாள். அடித்த அடிக்க அந்த குழந்தை தாயையே ஒட்டி கொள்கிறது, தாயிடமே போய் சேர்ந்து கொள்கிறது. அடிக்கிற தாயையே அது அண்டி வாழ்கிறது, அந்த தாயோடு சேருவதற்கான முயற்சியை மேற்கொள்கிறது. ஆனால் அந்த தாய் அவனை மிரட்டுகிறாள், அந்த குழந்தையை வெளியேற்றி விடுகிறாள், வீட்டை விட்டு வெளியேற்றி கதவையும் பூட்டி விடுகிறாள். இந்த நிலையில் அந்த குழந்தை கதவை தட்டி கொண்டே இருக்கிறது, அம்மா அம்மா என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறது.
அதற்கு பிறகு கதவு திறக்கப்படவில்லை என்று வருகிற பொழுது வீட்டு வாசலிலேயே இருந்து அந்த சோகத்திலே அந்த அழுது கொண்டு அழுது அழுது அதே சோகத்திலே இருந்து அந்த குழந்தை அப்படியே தூங்கி விடுகிறது. தாய் உள்ளிருந்து பார்க்கிறாள், கவனிக்கிறாள், குழந்தையினுடைய சப்தத்தை காணோம். அழுகின்ற சப்தம் வந்தது, இப்பொழுது அந்த சப்தத்தை காணோம். என்ன ஆனது நம்முடைய குழந்தைக்கு, நம்முடைய பிள்ளைக்கு என்று தெரிந்து கொள்வதற்காக அந்த தாய் வெளியே வருகிறார். கதவை திறந்து பார்த்தால் அவன் தூங்கி கொண்டிருக்கிறான். உடனே என் புள்ள, என் மோனே என்று சொல்லி அந்த பையனை தூக்கி அரவணைத்து உள்ளே தூக்கி கொண்டு சென்றால் அதை நான் பார்க்கிறேன். பார்த்த பொழுதுதான் எனக்கு விளங்கியது, அல்லாஹ்விடத்திலேயும் நாம் இப்படித்தான் உண்ட வேண்டும், அல்லாஹ்விடத்திலேயும் நாம் இப்படித்தான் அண்ட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே இப்படித்தான் அவன் விரட்டினாலும் அடித்தாலும் துரத்தினாலும் எந்த சோதனைகளை கொடுத்தாலும் நாம் அவனிடத்திலேயே திரும்ப திரும்ப செல்ல வேண்டும் என்ற அந்த சூட்சுமத்தை நான் விளங்கிக் கொண்டேன் என்று சொன்னார்கள். பொதுவாக மனிதனுடைய சுபாவம் என்னவென்றால், நாம் கேட்டதை அல்லாஹ் கொடுக்கிற பொழுது அப்ப அல்லாஹ்வோடு நம்முடைய தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்கிறோம். நாம் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் கொடுக்கிற பொழுது, நாம் கேட்டதெல்லாம் நமக்கு கிடைக்கிற பொழுது அப்ப அல்லாஹ் நம்மளை கவனிக்கிறான், அப்ப நம்ம அல்லாஹ் நம்ம மேல கிருபை செய்கிறான் என்று நாம் விளங்கிக் கொள்கிறோம். சில சமயங்களிலே கேட்டது கிடைக்கவில்லை என்றால், சோதனைக்கு மேல் சோதனை வருகிறது என்று சொன்னால் அல்லாஹ் நம்மளை கவனிக்கல, அல்லாஹ் நம்ம மீது கிருபை செய்யல, அல்லாஹ் நம்மளை கைவிட்டுட்டான் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் பெரும்பாலும் இருக்கிறார்கள். ஆனால் இது தவறானது என்பதை மேன்மக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். கொடுக்கிற பொழுதும் நாம் அல்லாஹ்வை நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். ஒருவேளை அவன் கொடுக்கவில்லை என்றால் அதனால் நம்மை அவன் மறந்து விட்டான், அதனால் அல்லாஹ் நம்மளை கவனிக்கவில்லை, நம்ம மீது அவனுக்கு கிருபை இல்லை என்று தவறாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது. மாறாக கொடுத்தும் அல்லாஹ் நம்மளை கவனிப்பான், கொடுக்காமலும் நம்மை அல்லாஹ் கவனிப்பான். மஜ்னூன் லைலாவின் மீது கொண்ட அந்த காதல், அது எப்படிப்பட்ட காதல் என்றால், ஒரு நாள் லைலா எல்லோருக்கும் இனிப்பு வழங்குவதாக சொன்னார். அப்படி இனிப்பு வழங்குவதாக சொல்லுகிற பொழுது கூட்டம் அலை மோதியது. எல்லோரும் பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு லைலாவுடைய வீட்டுக்கு முன்பாக வரிசையிலே நின்றார்கள். அப்படி நிற்கிற பொழுது மஜ்னூனும் போய் நின்று கொண்டான். நிற்கிற பொழுது எல்லோருக்கும் அவள் ஸ்வீட் இனிப்பு கொடுத்தாள். கொடுத்து கொண்டே வருகிற பொழுது மஜ்னூனும் போய் கை நீட்டினான், பாத்திரத்தை கொடுத்தான். ஆனால் அந்த பாத்திரத்தை தூக்கி எறிந்து விட்டான். அந்த பாத்திரத்தை தூக்கி வீசி அவள் கீழ் தூர எறிந்து விட்டாள். அவனுக்கு எல்லோருக்கும் கொடுத்ததை போல ஸ்வீட் இனிப்பு கொடுக்கவில்லை. ஆனால் அந்த மஜ்னூன் என்ன செய்தான் தெரியுமா? நடனமாட ஆரம்பித்து விட்டான். உற்சாகத்திலே அவன் ஆட தொடங்கி விட்டான். எல்லோரும் கேட்டார்கள், பைத்தியம் பைத்தியம், எங்களுக்கெல்லாம் கொடுத்தாள், ஆனால் உனக்கு தரவில்லை, அப்படி என்றால் உனக்கு உன்னை அவளுக்கு பிடிக்கவில்லை என்றுதானே அர்த்தம். அப்படி இருக்கிற பொழுது நீ பைத்தியக்காரத்தனமாக சந்தோஷத்தை கொண்டாடுகிறாய், நீ ஆடுகிறாய், பாடுகிறாய், இது என்ன விளக்கமில்லாமல் செய்கிறாயே என்று கேட்ட பொழுது அவன் சொன்னான், எல்லோருக்கும் கொடுத்ததை போல எனக்கும் அவள் தந்திருந்தால் எல்லோரையும் போல பத்தோடு பதினொன்னாக அவள் என்னை பார்க்கிறாள் என்று அர்த்தம். எல்லோருக்கும் கொடுத்து எனக்கு மட்டும் தரல அப்படின்னா என்னை கவனிச்சிட்டான்னு அர்த்தம். வந்தது யாரு? மஜ்னூன் வந்திருக்கிறான், அவனுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு என்னை கவனித்தாலே, அதனால தானே கொடுக்காம இருந்தாள். மொத்தம் பொதுவா கூட்ட கூட்டத்துல வரக்கூடிய எல்லாத்துக்கும் அவ கொடுத்தா அப்படின்னு சொன்னா பத்தோடு பதினொன்னா நான் ஆயிருப்பேன். என்னை கவனிச்சுதான் கொடுத்துருக்கணுங்கிறது இல்லை, என்னை பார்த்துதான் கொடுத்துருக்கணுங்கிறது இல்லை. கூட்டத்தோடு கூட்டம் எல்லோருக்கும் கொடுத்த மாதிரி எனக்கு கொடுத்தா என்றுதான் அர்த்தம். ஆனால் கொடுக்காமல் இருந்ததனால் நான் என்ன விளங்கி கொண்டேன் என்றால், எனக்கு என்ன புரிந்தது என்றால், என்னை அவள் கவனித்தாள், என்னை அவள் பார்த்தாள், என்னை அவள் புரிந்து கொண்டாள், அது போதும் எனக்கு. கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் எனக்கு தேவையில்லை. என்னை கவனித்து விட்டாளே, என்னை பார்த்து விட்டாளே, அது போதும் என்றான் மஜ்னூன். நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய உறவை இப்படித்தான் அமைத்துக் கொள்ள வேண்டும். கேட்பவர்களுக்கெல்லாம் கொடுக்குறான் அல்லாஹ். எல்லாருக்கும் வியாபாரம் நல்லா நடக்குது, எல்லாருக்கும் பண வசதி கூடி கூடிக்கிட்டே இருக்குது. அவர்களுக்கு சந்தோஷத்திலே அவர்கள் வாழ்கிறார்கள். நமக்கு அல்லாஹ் தரல, ஆனா கேட்கிறோம், கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், கொடுக்கலையே அப்படின்னா எல்லோருக்கும் கொடுக்குற மாதிரி நமக்கும் கொடுத்தால் பத்தோடு பதினொன்னாக எல்லோருக்கும் கொடுப்பதை போல் அவன் கொடுக்கிறான் என்றுதான் அர்த்தம். தனி கவனம் நம்மின் மீது அல்லாஹ்வுக்கு இல்லை என்று அர்த்தம் என்று பொருள். எனவே கொடுக்கவில்லை என்றாலும் கூட அதிலேயும் அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ்வுடைய அந்த கவனத்தை சஹாபாக்கள், தாபியீன்கள், வலிமார்கள் அவர்கள் பெற்றார்கள், பார்த்தார்கள். அந்த வகையில அல்லாஹ் மீது கொண்டிருக்கிற அந்த மஹப்பத்துல அவர்களுக்கு எந்த அளவுக்கு நெருக்கம் ஏற்பட்டது என்றால் பைத்தியக்காரரை போல ஆகிவிட்டார்கள். பைத்தியம் உண்மையாக இருந்தால் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அந்த காதல் மாறாது. மாறியது என்று சொன்னால் அது காதல் அல்ல, அது வியாபாரம், அது சுயநலத்தோடு லாப நஷ்டம் பார்க்கக்கூடியது என்று பொருளாகிவிடும். ஆக ரப்புல் ஆலமீன் நமக்கு சோதனைகள் தந்தாலும் வேதனைகள் தந்தாலும் நமக்கு அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே நேரத்தில் அவன் நம்மை கவனிக்கவில்லை என்று நாம் விளங்கிக் கொள்ளக்கூடாது. அப்பொழுதுதான் நம்மை அவன் கவனித்திருக்கிறான், கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்று நாம் வித்தியாசமாக விளங்கி சூஃபியாக்களைப் போல, ஞான மேதைகளைப் போல அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். துஆவை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி அறிதலை கூட்டிக் கொள்ள வேண்டும். இபாதத்துகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வகையில நாம் செய்த தவறுகளின் காரணமாகத்தான் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது இந்த சோதனை என்பதை விளங்கி நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கிற பொழுது, தௌபா செய்கிற பொழுது அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மளை சுத்தம் செய்கிறான். அப்படி தௌபாவும் தௌபா செய்கிற பொழுது, இஸ்திக்ஃபார் செய்கிற பொழுது வாழ்க்கையில நமக்கு எல்லா வகையான வளமும் செழிப்பும் வரும் என்று குர்ஆன் சொல்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட, குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை கிடைக்கும். விவசாயம் விளைச்சல் இல்லை என்றாலும் கூட இஸ்திக்ஃபார் செய்தால் நல்ல விளைச்சல் கிடைக்கும். நல்ல முறையில் வியாபாரம் இதுவரைக்கும் நடக்கவில்லை என்றாலும் கூட அந்த வியாபாரம் இனிமேல் இன்ஷா அல்லாஹ் நடக்கும். இப்படி மழை இல்லை, வறட்சி என்று சொன்னால் இஸ்திக்ஃபார் செய்கிற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வறட்சியை நீக்கி மழையை பொழிய வைத்து செழிப்பை ஏற்படுத்துவான் என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. அந்த வகையிலே தௌபாவை நாம் விட்டுவிடக்கூடாது. தௌபா என்பது மூன்று வகையாக இருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு வகைப்படுத்துகிறார்கள். இப்ப தௌபத்துல் அவாமி மின செய்யிஆத், பொதுவாக ஜனங்கள் தௌபா செய்வது என்பது அவர்கள் செய்யக்கூடிய தீங்கு, தீய பாவமான காரியங்களை விட்டும் தௌபா செய்ய வேண்டும். வ தௌபத்துல் ஹவாசி, விஐபிகளான அல்லாஹ்வுக்கு நெருக்கமான குறிப்பானவர்கள் அவங்க செய்யக்கூடிய தௌபா என்பது மின சல்லாத்தி வல் கஃபலாத்தி, அவர்கள் பாவம் செய்யவில்லை, ஆனால் அவர்களுக்கு சில சருகுதல் ஏற்பட்டு விட்டது, பிசகி விட்டார்கள், கவனக்குறைவு ஏற்பட்டு விட்டது. அந்த கவனக்குறைவை விட்டும் அவர்கள் தௌபா செய்ய வேண்டும். தௌபத்துல் அகாபிரி, பெருங்கொண்டவர்கள், விவிஐபிகள், அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்டவர்கள் அவங்க செய்யக்கூடிய தௌபா என்னவென்றால், நாம் செய்யக்கூடிய அமலை அமலாக பார்ப்பதே அவங்களுக்கு பாவம் என்று நினைக்கிறார். அல்லாஹ் செய்த நிஅமத்திற்கு நாம் தலைகீழாக நின்று ஆயிரம் அல்ல கோடிக்கணக்கான வருஷங்கள் தவத்திலே இருந்தாலும் இபாதத்திலே இருந்தாலும் அந்த சுக்குருக்கு ஈடாகாது என்று வருகிற பொழுது நாம் தொழுத சில ரக்காத்துகள், நாம் தொழுத சில தொழுகைகள், நாம் கொடுத்த சில தர்மங்கள், நாம் பிடித்த நோன்புகள், நாம் குர்ஆன் ஷரீஃப் ஓதியது, ஸலவாத்துகள் ஓதியது, இதை மனிதன் பார்க்கிறான். இதை பார்த்து நான் நிறைய இபாதத்து செய்திருக்கிறேன் என்று அவன் நினைத்து இருமாப்பு கொள்கிறான். இப்படி நாம் செய்யக்கூடிய வணக்கத்தை பார்ப்பதே நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாட்டிலே நம்முடைய கவனம் திரும்புவதே பாவம் என்று கருதக்கூடியவர்கள் அந்த விவிஐபிகள். அதை விட்டு ரப்பே நான் ஒண்ணுமே செய்யல, செய்தது கொஞ்சம், ஆனாலும் கூட அதை நான் பார்த்து விட்டேனே, அது என்னுடைய கவனத்திற்கு வந்து விட்டதே என்று அவர்கள் அதை நினைத்து வருந்தி அவர்கள் தௌபா செய்வார்கள் என்று பெருமக்கள் பாவங்களை மூன்று வகையாக பிரிக்கின்றார்கள். ஆக இப்படி தௌபா செய்கிற பொழுது நாம் செய்ய வேண்டியது நிபந்தனை என்னன்னா மூன்று என்பது நாம் அறிந்திருக்கிறோம். முதலில் செய்த பாவத்திற்காக உள்ளத்தால் வருந்த வேண்டும், மனசிலே அதற்கான கை சேதம் ஏற்பட வேண்டும். ரெண்டாவது, நாவினால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லி ரப்பே நான் தப்பு செய்து விட்டேன், உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன் என்று வாயால என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். பொதுவாக மனிதர்கள் சில மனிதர்களுக்கு தப்பு செய்து விட்டால், அவர்களோடு உறவை துண்டித்து கொண்டால், அவர்களோடு உரசல் ஏற்பட்டு உறவிலே விரிசல் ஏற்பட்டு விட்டால், அவர்களுடைய காயத்தை கல்விலே காயத்தை ஏற்படுத்தி விட்டால் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லுவாங்க. மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னா எப்படி மன்னிப்பு கேட்கறது? நம்ம தப்பா பேசிட்டோம், நம்ம தப்பா நடந்துக்கிட்டோம்னு வ-, மனசுல வருத்தம் வருது, ஆனாலும் கூட அவரிடத்துல போய் தெரியாம செய்துட்டேன், நான் வேணுக்குன்னு செய்யலை, ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு வேகத்துல கோபத்துல அப்படி பேசிட்டேன், அப்படி நடந்துக்கிட்டேன்னு சொல்லி அவர்கிட்ட போய் நீ மன்னிச்சுக்கங்கன்னு சொல்லும் பொழுது அவருடைய மனசு இலகி விடுகிறது, அவருடைய மனசு மாறி விடுகிறது. கவலையோடு இருந்தவர் சந்தோஷப்பட ஆரம்பித்து விடுகிறார். நம்மின் மீது வருத்தப்பட்டவர் இப்பொழுது அவருக்கு நம்மின் மீது ஒரு நல்ல எண்ணம் ஏற்பட்டு விடுகிறது. அந்த அடிப்படையில வாயால நம்ம என்ன செய்யணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்ல வேண்டும். மூன்றாவது, பாவத்தை செய்துகிட்டே இருக்கக்கூடாது, செய்த பாவத்தை விட்டு விலகி விட வேண்டும், நீங்கி விட வேண்டும். இப்படி பாவத்தை விட்டு விலகி மனசிலே வருந்தி நாவினால் ரப்பே என்னை மன்னித்து விடு என்று கேட்கிற பொழுது ஒரு மனிதனுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். பாவத்தை விட்டு விலகாம பாவத்திலேயே இருந்து கொண்டு தொடர்ந்து பாவம் செய்துக்கிட்டே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்ன்னு சொன்னா, பார்க்கக்கூடாத காட்சியை பார்த்து கொண்டே தஸ்பீமணியை உருட்டி உருட்டி அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொன்னால், கேட்கக்கூடாத செய்திகளையும் கேட்கக்கூடாத விஷயங்களையும் கேட்டுக்கொண்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொன்னால் அது கேலி செய்வதைப் போல ஹதீஸிலே வருகிறது. அல் முஸ்தக்ஃபிரு பில் லிசானில் முசிர்ரி அலா துனூபி, பாவத்தின் மீது தொடர்ந்து இருந்து கொண்டே, தொடர்ந்து பாவங்கள் செய்து கொண்டே நாவினால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்லக்கூடியவன் கல் முஸ்தஹ்ஸி பி ரப்பிஹி, அவன் ரப்பிடத்திலே இறைவனை கேலி செய்தவனை போல ஆகிவிடுகிறான் என்று. எனவே நாம் செய்த பாவத்தை விட்டு முதலிலே விலகிவிட வேண்டும். அப்படி விலகி தௌபா செய்து விட்டால், வாயால் அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிவிட்டால் அது அந்த பாவக்கரையை நீக்கி சுத்தம் செய்து விடுகிறது. நாம் பரிசுத்தமாகி விடுகிறோம். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக் நமக்கு செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இனிமே இந்த தஃசீரு நோன்பு கழித்து ரமதான் கழித்து தொடர்ந்து நடைபெறும். இந்த வருஷத்திற்குண்டான நிறைவான ஒரு தஃசீருடைய வகுப்பாக இதை நாம் எடுத்துக்கொள்வோம். ரப்புல் ஆலமீன் மீண்டும் நாம் ஒன்று கூடி திருக்குர்ஆனுடைய விளக்க உரைகளை, தஃசீரை தெரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சிப்போம். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மதின் வ ஆலி சையதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மத் வ அலா ஆலி சையதினா முஹம்மத் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா வர்ஹம்னா வலிவாலிதைனா வலிமஷாயிகினா வலிஅசாத்திதினா ولجميع أمة محمد صلى الله عليه وسلم. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. رب ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. صل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.